மார்கழி மாதத்தில் நாளுக்கு ஒரு பாசுரம் என்கின்ற கணக்கில் ஆண்டாள் முப்பது நாட்களுக்கு முப்பது பாசுரங்கள் பாடினாள் காரணம் என்ன கண்ணனை வரிக்க வேண்டும் அவனோடே இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை அவா அதற்கு தக்கவாறு தான் மட்டும் அனுபவித்தால் அது அனுபவமாக இருக்காது ஒரு கோஷ்டியாக அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக தன் தோழிமார்களை எழுப்புகின்றாள் அந்த கிரமத்தில் எட்டாவது பாசுரம் மொத்தத்துல பதிமூணு ஆனால் எட்டு இந்த பாசுரத்தில் கண்ணனை பாவிப்பதாகவும் கொள்ளலாம் ராமனை பாவிப்பதாகவும் கொள்ளலாம் பாவிப்பதாகவும் கொள்ளலாம் அப்பேற்பட்ட பாசுரம் அந்த பாசுரத்தின் ஆள் பொருளை ரசிப்போம் வாய் கீண்டானே புல் புல்லை பத்தி சொல்லியாச்சு அந்த பாசுரம் ஆறாவது பாசுரத்துல சொல்லியாச்சு இப்போ இங்க ஒரு புல் அங்க வந்து கருடனை பத்தி சொல்லியாச்சு புல்லரகன் கோவில் புட்களுக்கு பட்சிகளுக்கு அரசனாக இருக்கக்கூடிய அந்த கருடனுடைய கோவில் அப்ப கருடனை பத்தி சொல்லியாச்சு சிறந்து இருக்கக்கூடிய ஒரு பட்சி ஆனா இந்த வேற ஏதோ பட்சி புல்லின் வாய் இப்போ கிருஷ்ணாவதாரத்தின் புள்ளின் வாய் அதாவது பக்ஷியா பக்ஷியின் உருவம் கொண்டு வந்தவருடைய வாயை கீட்டான பகனை கொண்டு முடித்த அந்த பெருமை கிருஷ்ணனை கொண்டு அந்த பகன் வந்து போட்டு எல்லாரையும் படுத்திட்டு கொத்திட்டு அப்போ அந்த புள்ளின் வாய் கீண்டானை புள்ளான பக்ஷியோடு சம்பந்தம் பெற்ற ராமாவதாரம் சொன்னார் யார் அப்ப அந்த ஜட்டாயு கொண்டு முடிச்சது

வந்தாய்யா இந்திரனுடைய பிள்ளை அப்ப ராமாவதாரத்துல காக்கை உருவில் வந்த இந்திரனுடைய பிள்ளையின் கண்களை பரித்தவன் ஒரு கண்ணை அதனால சித்திரை கூட திருப்ப பாசுரத்தை அத்திரமே அதன் கண்ணை அறுத்தது அடையாளம்னு ஒரு கண்ணை எடுத்துட்டார் அதே மாதிரி ஜடாயுவை வந்த புள்ளின் வாய் அந்த புல்லான ஜடாயுவை பிளந்தானை அந்த ராவணனை பொருளத்தில் அப்படின்னு வச்சுக்கலாம் கிருஷ்ணாவதாரத்துல பகாஸ் நிசுமா அவதாரம் அந்த சிறகுகளை வெட்டி கிளைந்தவன் புள்ளின் வாய் சம்பந்தா ராம சம்பந்தா கிருஷ்ண சம்பந்தா இவ்வளவு கிள்ளி கலைந்தானை இப்ப இந்த கிள்ளி வந்து நம்ம பக்கனோட சம்பந்தப்படுத்த கிள்ளி கலைந்தானை கீர்த்திமை அந்த கிள்ளி ராமரை

இப்போ வந்து ஒரு ஒரு தலையா ராமர் எடுத்தாரா இல்லாட்டா எல்லாத்தையும் சேர்த்து வச்சு எடுத்துட்டாரு ஒரு ஒரு தலையா எடுத்தாரு ஆனா ஆழ்வார் வந்து பத் பத்து தலையும் ஒரு கொத்து என உதித்த திரளோன்னு தேசிகன் எடுத்தார் ஒரு கொத்தா எடுத்துட்டாராம் தனித்தனியா எடுத்தாருன்னு ஒரு அர்த்தம் ஒரு கொத்தா எடுத்துட்டார் ஏன் சார் ஒரு கொத்தா எடுக்கணும் அப்படின்னு கேட்டா வலி ஒரு தடவையோட போகும் இல்லையா இப்போ ஒரு தடவையோட வலிப்போம் அப்பா அந்த சித்திரவதை பண்ற மாதிரி ஒரு தலையை விட்டுட்டு வலிக்கிறத இன்னொரு தலையை விட்டுட்டு வலிக்கிறதா அப்படின்னு கேட்கறது போல எல்லாத்தையும் ஒன்னா ஒரு குத்து என உதித்த திரளோர் அந்த மாதிரி புள்ளிம்பாய் கிண்டானை பொல்லா வரக்கனை அவனுடைய கீர்த்திமை அவனுடைய பெருமையை பாடிப்போய் நிசிம்மனுடைய பெருமையை பாடிப்போய் ஷரபத்தினுடைய அந்த சிறகுகளை வெட்டி கலைந்த நிசிம்மனுடைய பெருமையை போய் அந்த அந்தகளை கிள்ளி கிரண்ய கஷ்பூவின் அந்த வயிற்றை தன் நகங்களால் பிளந்து நிசுமனுடைய கீர்த்தியை பாடிப்போய் ராமனாக அந்த இந்திரனின் பிள்ளையான காகத்தின் கண்ணை பிளந்தவன் எடுத்தவன் அதே சமயத்தில் ஜடாயுவின் சிறகை எட்டி கிளைந்த அந்த ராவணனை கொண்டு தீர்த்தவன் ராமனுடைய பெருமையின் கீர்த்தியை பாடிப்போய் பகனாக ஒரு கொக்கு உருவில் வந்த பகாசுரனுடைய வாயை கண்ணனுடைய பெருமையை பாடி போய் கீர்த்தி பாடி போய் இதெல்லாம் யார பாடப்போ சொல்லியாச்சு பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார் நான் இத்தனை நாள எந்தெந்த பெண்களை கூட்டுன்னு வந்திருக்கேனோ பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார் பாவை களம் சொன்னா எந்த இடத்துல நோம்பு நோக்கக்கூடிய இடமோ அந்த இடத்த புக்கார் அங்க போய் சேர்ந்துட்டான் போன வாசுரத்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தா இதை பாரு உன்னோட வந்து வீட்டு வீட்டு காசு காசு கதை வா தட்டின்னு இருந்தேன்னா எங்களுக்கு டைம் ஆயிடுது நாங்க டைரெக்டா அங்க போயிடுறோம் நீ இந்த பெண்ணை கூட்டுன்னு வந்துடும் அதனால ஆண்டாள் சொல்ற மாதிரி மத்தவாள்லாம் போயாச்சு யாரும் உனக்காக வெயிட் பண்ணல தான் போய் வெயிட் பண்ணிட்டு இருக்கா அதனால நீ நானும் வா கெட் அவுட் லெட்எஸ் லெட்எஸ் கம் அண்ட் கோ டு தட் பிளேஸ் அதனால பிள்ளைகள் எல்லாரும் பாவை கடம்புக்கா இப்போ அது உள்ள இருக்கக்கூடிய பெண் கேட்போம் சரி இதெல்லாம் எப்போ நடக்கும் கார்த்தால விடியற் கார்த்தால ஆயிடுச்சுன்னா அந்த விடியற் காத்தால ஆகணும்னா வெள்ளி எழுந்து வியாழன் இல்லை வெள்ளி எழுந்துட்டு அப்படின்னா நம்ம அஸ்ட்ரானாமிக்கல் பாடிஸ பேஸ் பண்ணி அஸ்ட்ரானமி படிக்கிறோம் இல்லையா எப்படி சந்திரனும் சூரியனும் நமக்கு ரொம்ப முக்கியமோ ஏனைய கிரகங்களும் நம் கண்ணுக்கு புலப்படும் வெள்ளி எழுந்து வெள்ளின்னு சொன்னா அந்த வெள்ளி கிரகம் சுக்கராச்சாரிய உதயமா எழுத்து

பறவைகளுக்காக சாப்பாடு சேகரிக்கணும்னு தன்னுடைய கூட்டை விட்டு பறந்து பெடுத்து புள்ளும் சிலம்பின போது அரி கண்ணினாய் அழகான பெண்மானை ஒத்திருக்க கூடிய கண்ணுடைய வழி அந்த கண்ணு வந்து பெண்மான் ஒத்து இருக்குமா டோ மாதிரி இருக்குமா அவ்வளவு அழகா இருக்குமா அந்த பெண்ணுக்கு அதே சமயத்துல பூத்து இருக்கக்கூடிய தாமரையில் இருக்கக்கூடிய பெரிய இதழ் போல் கண் படைத்தவளே போது அரி கண்ணினாய் அப்படின்னு சொல்றாளா அமிழ்ந்து குளிக்கும்போது எதை சொல்லுவா ஹரிஞ்சு அகமர்ஷண சுத்தம் உண்டு அது அது நன்ன இருக்கும்போது அந்த சுத்தத்தை சொல்லுவா இவ சொல்றா குள்ள குளிர குடைந்து நீராடாதே சிலு சிலுன்னு இருக்கக்கூடிய காலங்காட்டால அந்த தண்ணீர குளிக்காமல் புள்ள குளிர குடைந்து நீராடாதே ஜில்லுன்னு இருக்க காத்தால தண்ணி விஷ்ணு நீ காத்தால எந்த வாட்டர்ல குளிப்ப விஷ்ணு சுட தண்ணீர்ல நான் குளிப்பேன் சார் போய் ஜில்லு ஜில்லுன்னு நாங்க பெங்களூர்ல போய் நீங்க அதெல்லாம் குளிக்க முடியுமா சார் சர்வே சிப்டி குளிச்சாதானே சார் இதெல்லாம் நார்மல் அது நார்மல் ஆச்சு நீ வந்து இல்ல கரெக்டா இப்படி கண்டுபிடிச்சிட்டு சுவாமி நான் குளிக்கலங்கிறது நார்மல் வாட்டர் நார்மல் வாட்டர் தான் என்ன

சரி குளிர குடைந்து நீராடாதே நன்றாக முழுகி இருக்கக்கூடிய தண்ணீரில் குளிக்க பள்ளி கிடத்தியோ நான் உனக்கு இத்தனை எழுப்புறேனே அதுக்கு பதிலாக பள்ளி கிடத்தியோ இன்னுமா நீ தூங்கி பாவாய் அழகிய பெண்ணே பியூட்டிஃபுல் கேர்ள் அப்படின்னு கூப்பிடுற ஆண்டாள் அதனால பாவாய் நீ நன்னாள் நீ உங்கள் ஸ்கூலில் இருக்கக்கூடிய உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த கிளாஸ் இருக்கக்கூடிய கேர்ள்ஸ்லாம் பாவாயின்னு கூப்பிடுவியா பாவாய் என்னென்னு கூப்பிடுவேன் கூப்பிடவே மாட்டேன் சார் நான் பேசவே மாட்டேன் சார் நீ என்ன பண்ண ரோஷன் நீ என்ன பண்ணுவேன் பேசவே மாட்டேன் நிறைய பேசக்கூடாது ஒரே வெக்கம் சார் கொஞ்சம் வெக்கமா பிடிக்கவே பிடிக்காது சார் எனக்கு ஆண்டாளுங்கிற ஒரு லேடியை மட்டும்தான் பிடிக்கும் பாக்கி யாரையுமே பிடிக்காது என்ன என்ன ஏதாச்சும் சொல்லலாம் நீ பேசுவியா பேசவே மாட்டேன்

கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் எப்போவுமே நல்ல ஃப்ரெண்ட்ஸாக அப்பா அம்மாவும் ஒரு காலத்தில் கேர்ள் அண்ட் பாய் இருந்தவா தானே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நல்ல ஒப்பீனியன் இருக்கணும் அதனால பாவாய் நீ நன்னாளால் நல்ல நாளா இருக்கே ஆள் திரும்பி ஆள் வந்து நம்மள விடவே மாட்டேங்கிறது நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கள்ளம் தனத்தை விட்டு இந்த பெண்ணு கிட்ட என்ன அப்படி திருட்டுத்தனம் இருக்கு

அதனால அந்த எண்ணத்தை விட்டுடு நீ மட்டும் கிருஷ்ணரை தியானிக்க வேண்டும் என்கின்ற கள்ளத்தை தவிர்த்து கலந்து ஏலோர் எம்பாவா எங்களோடு வந்து கலந்து கிருஷ்ணானுபவத்தில் ஈடுபட மாட்டியா பெண்ணே அப்படின்னு பிரார்த்திக்கக்கூடிய அழகான பாசுரம் பதிமூணாவது பாசுரம் Dear Astika Rida, I am happy to be authoring a two-part book on the Ramayana in English. The first part is slated for release in the year 2024. The book aims to recreate and retell the Ramayana of Valmiki conforming to the ancient commentaries and other allied literature. To receive notifications of the book release, kindly register with www.deshikadaya.org slash books. Namaskaram mastikas. Namaskaram, I am tentatively scheduled to travel to Abu Dhabi and Dubai in the mid February, to seven cities in the countries of Australia and New Zealand, namely Adelaide, Perth, Brisbane, Sydney, Melbourne, Auckland, and Wellington, between the 25th of February and the 25th of March. I am scheduled to travel to Singapore either in the month of April or January, and later I will be rendering discourses. In New Jersey, Boston, Maryland, Pittsburgh, and then in St. Louis and Indianapolis in the month of July. I'm sure you would love to share this message with your friends and relatives.